அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் 23இலிருந்து 26 வரையிலான வரிகளுக்கு விளக்கம் பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். ஓதாது உணர்ந்திட ஒளி அளித்து எனக்கே ஆதாரம் ஆகிய அருட்பெரும் ஜோதி அவ்வியம் ஆதிவோர் ஆறும் தவிர்த்த பேர் அவ்வியல் வழுத்தும் அருட்பெரும் ஜோதி. இப்போ முதல் இரண்டு வரிகள், ஓதாது உணர்ந்திட ஒளி அளித்து எனக்கே ஆதாரம் ஆகிய அருட்பெரும் ஜோதி. அது என்ன ஓதாது உணர்ந்திட அப்படின்னா, எந்த ஒரு ஸ்கூல்லையும் போய் ஸ்கூல்லையோ வேறு எந்த ஒரு பாடசாலையிலையோ போய் எந்த ஒரு படிப்பும் படிக்காமல், இல்லை அப்படி இல்லைன்னா எந்த ஒரு குருமார்கிட்ட போய் அது மூலியமாகவும் எந்த ஒரு கல்வியையோ எதையுமே அவர் கற்றுக்கிறல. ஓதாது உணர்ந்திட அப்படின்னா இவர் கடவுளால் வருவிக்க உற்றவர். அவரே வந்து நம்ம வரலாறு, அவருடைய வாழ்க்கை வரலாறை படிக்கும்போது பார்த்தோம். அவருக்கு வந்து சிறு பிராயத்தில் அவர் இருக்கும்போதே அவர் வந்து மிக சிறப்பான பாடல்கள் எல்லாம் பாடியிருக்கார். அந்த வயசுலேயே அவருக்கு அறிவு மிக தெளிவாகவும் மிக சிறந்த ஞானத்தோடு இருந்திருக்கார். அதே நிறையா பாடல்கள் நம்ம அவங்க அந்த வாழ்க்கை வரலாறுல பதிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ அவருமே வந்து திருவருட்பாலில் பல இடங்களில் வந்து சொல்லியிருக்கிறார். அவருக்கு வந்து இந்த அறிவு, இவ்வளவு விதமான இந்த ஞானத்தை கொடுத்தது எல்லாமே அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் அப்படின்றத அவரே நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறாரு. நானும் வந்து என்னோடய சிற்றறிவுக்கு இந்த அருட்பாலை வந்து முதல் திருமுறையில் ஒரு பாட்டும், கீர்த்தனை பகுதிகளில் பெருவழக்குன்னு ஒன்று இருக்குது, அது ரெண்டையும் உங்களுக்கு படித்து காட்டலான்ட்டு இருக்கேன். அதில் வந்து அவருக்கு இந்த சிறு பிராயத்திலேயே வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் எல்லா விதமான அந்த ஞானத்தையும் அவர் போதிச்சிருக்காரு அப்படின்றது அதில் நம்ம படிக்கும்போது அது தெரியும். முதல்ல அந்த முதல் திருமுறையில் என்ன சொல்கிறாருன்னா, உருவத்திலே சிறியேன் ஆகி யூகத்தில் ஒன்றும் இன்றி தெருவத்திலே சிறு கால் வீசி ஆடிடச் சென்ற அந்த பருவத்திலே நல் அறிவு அளித்து நல் அறிவு அளித்தே உனை பாடச் செய்தாய், அருவத்திலே உருவானோய் நின் தன்னலி யார்க்கு உளதே. அதாவது உருவத்திலே சிறியேனாகி, ரொம்ப சின்ன வயசில் சிறு பிராயமாக இருக்கும்போது, யூகத்தில் ஒன்றும் இன்றி, அதாவது யூகிக்க முடியாத ஒரு வயசுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அவன் என்னப்பா சின்ன பையன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பருவம். தெருவத்திலே சிறு கால் வீசி ஆடிடச் சென்ற அந்த பருவத்திலே, இப்போ நம்ம ரோட்டில் இந்த தெருவுகள்லாம் பசங்கள்லாம் விளாடுறாங்கல்ல, அந்த மாதிரி பசங்கள், அந்த மாதிரி அந்த விளையாடக்கூடிய அந்த பருவம், அந்த பருவத்திலே நல்ல அறிவு அளித்தே உன்னை பாடச் செய்தாய். அந்த பிராயத்தில் இருக்கும்போதே நல்ல அறிவை கொடுத்து என்னை நீ தான் பாடச் செய்த அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் வந்து தெளிவாக சொல்கிறாரு. ஸோ ஓதாமல் உணர்ந்திட ஒளி அளித்தே எனக்கு ஆதாரமாகிய அருட்பெரும் ஜோதி அப்படின்றதுக்கு இதில் வந்து தெளிவான விளக்கம் வந்து இந்த பாட்டில் கொடுத்துருக்கிறாரு. இதே மாதிரி பெருவழக்குன்னு சொல்லி கீர்த்தனை பகுதியில் இருக்குது இந்த பாட்டு. இதுலேயும் பாருங்களேன், இதில் என்ன சொல்கிறாருன்னா, இவருக்கும் எனக்கும் பெரு வழக்கு இருக்கின்றது, அது என்றும் தீரா வழக்கு காணடி. எவர்க்கும் பெரியவர் பொன்னம்பலத்தே நடமிட்டார், எனக்கு மாலையிட்டார், இதோ வந்தார். அன்று இதோ வருகின்றேன் என்று போனவர் அங்கே யார் செய்த தடையாலோ இருந்தார். என் கையில் சங்கை இன்று தம் கையில் கொண்டே வந்து நிற்கின்றார். இங்கே இந்த கதவை மூடு, இவர் போவது இனி எங்கே? அவரவர் உலகத்தே அறிந்தவர் தூற்றப்பட்டேன். அன்று போனவர் இன்று வந்து நிற்கின்றார் கெட்டேன். இவர் சூதை அறியாதே முன்னம் ஏமாந்து விட்டேன். இந்த கதவை மூடு, இனி எங்கும் போக ஒட்டேன். சின்ன வயதில் என்னைச் சேர்ந்தார் புன்னகையோடு சென்றார். தயவால் இன்று வந்தார் இவர்க்கு யார் ஈடு? என்னை விட்டு இனி இவர் எப்படி போவார்? ஓடு இந்த கதவை மூடு, இரட்டை தாழ்கோலை போடு. இவர்க்கும் எனக்கும் பெரு வழக்கு இருக்கின்றது, என்றும் தீரா வழக்கு காணடி. பாருங்கள், அந்த கடவுளுக்கும் இவருக்கும் ஒரு வழக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பாணியில் அந்த தோழிக்கு சொல்கிற மாதிரி இவரே வந்து என்ன சொல்கிறாரு, அந்த சிறு பிராயத்தில் வந்து அப்போ வந்திருந்தார், அப்புறம் போயிட்டார், அப்புறம் தயவால் திரும்ப இப்போ வந்திருக்கிறாரு, அவர் எங்கேயும் போகாமல் பிடிச்சி வை அப்படின்ற மாதிரி அந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த பாடல்களெல்லாம் பார்க்கும்போது வள்ளல் பெருமானுக்கு வந்து அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் எல்லா விதமான ஞானங்களையும் கொடுத்துருக்கிறார். அதனால தான் அவர் அவருடைய அந்த அனுபவத்தை தான் சொல்கிறாரு. ஓதாது உணர்ந்திட ஒளி அளித்து எனக்கே ஆதாரமாகவும் அவர் அந்த ஏறா நிலைமிசை ஏறுறதுக்கு ஆதாரமாகவும் இருந்தது இந்த அருட்பெரும் ஜோதி தான் அப்படின்னு சொல்லி தெளிவாக இங்கே சொல்லிடுறாரு. தெளிவான விளக்கம் இதுதான். அடுத்த பாட்டு பார்த்திங்கன்னா, அவ்வியம் ஆதிவோர் ஆறும் தவிர்த்த பேர் அவ்வியல் வழுத்தும் அருட்பெரும் ஜோதி. அவ்வியம்னா வேறு ஒன்றும் இல்லை, பொறாமைப்படுறது, பொறாமை. இந்த அவ்வியம் ஆதி ஓர் ஆறும், அதாவது ஆறு விதமான செயற்கை குணங்கள். இதைத்தான் வள்ளல் பெருமான் வந்து என்ன சொல்லுவார்னா ராக்காதிகள் அப்படின்வார். இந்த ராக்காதிகளான செயற்கை குணங்கள் தான் நம்ம ஆன்மாவில் திரை மாதிரி மறைச்சிருக்கு. இந்த ஆறு திரைகளையும் நம்ம வந்து நீக்கினாதான் அந்த நம்ம ஆன்மாவையே உணர முடியும். அது என்ன இந்த ஆறு விதமான செயற்கை குணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, காமம், கோபம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம். இந்த மாச்சரியம்னாலும் அவ்வியம்னாலும் பொறாமை தான். ஸோ இந்த மாதிரி குணங்களெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணணும், நீக்கணும். அதான் இங்கே என்ன சொல்கிறாரு, அவ்வியம் ஆதி ஓர் ஆறும் தவிர்த்த பேர் அவ்வியல் வழுத்தும் அருட்பெரும் ஜோதி. ஸோ அவருக்கு வந்து என்னதுன்னா, இந்த ஆறு விதமான குணங்களையும் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே தவிர்த்து கொடுத்து அந்த ஒப்பற்ற நிலை அவரை காணக்கூடிய அந்த ஆன்மாவில் அவரை காணக்கூடிய அந்த அவ்வியல் வழுத்தும் அருட்பெரும் ஜோதி இதெல்லாம் நீக்கி அவருக்கு வந்து அந்த அருட்பெரும் ஜோதியே வந்து அவருக்கு காட்டி கொடுத்தது அப்படின்னு தான் சொல்கிறாரு. நம்மளும் இந்த மாதிரி இந்த ராக்காதிகளான இந்த செயற்கை குணங்கள் எல்லாம் விடணும். அதாவது காமம், கோபம், குரோதம், லோபம். லோபம்னா கஞ்சத்தனம், மதம், மாச்சரியம், இந்த பொறாமை, அது சார்ந்த இந்த மாதிரி காமம், குரோதம், லோபம் இதை எல்லாத்தையுமே வந்து விட்டுறணும். இதெல்லாம் வந்து நம்ம ஆன்மீகத்தில் வந்து மேலே ஏறுறதுக்கு மிக பெரும் தடை. இந்த தடைகளெல்லாம் நீக்கினாதான் நம்ம அந்த வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய அந்த ஒப்பற்ற உயர்ந்த நிலையான மரணமில்லா பெருவாழ்வை பெற முடியும். அதனால தான் அவர் இங்கே கிளியராக போடுறாரு, அவ்வியம் ஆதிவோர் ஆறும் தவிர்த்த பேர் அவ்வியல் வழுத்தும் அருட்பெரும் ஜோதி. இந்த ராக்காதிகளான செயற்கை குணங்களை எல்லாம் நீக்கி எனக்கு அந்த ஒப்பற்ற அந்த அருட்பெரும் ஜோதியை காணக்கூடிய அந்த வாய்ப்பை கொடுத்த அந்த கடவுள் அப்படின்னு சொல்லி தான் இந்த இடத்துல சொல்கிறாரு. ஸோ இது வரைக்கும் நான் சொன்ன இந்த 4 வரிகளுக்கான விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இதுவரையும் பொறுமை காத்து எனது இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.